ஐயா ஐயா
என்னப்பா?
ஐயா, பண்டிகை வருது, ஏதாவது பார்த்து செய்யுங்க.
பண்டிகை வரதுக்கு ரொம்ப நாள் இருக்குல்லப்பா, அதுக்குள்ளே வந்துட்டீங்க.
ஐயா, அந்த பலகாரம் அதெல்லாம்
அதெல்லாம் வந்து சேரும்ப்பா, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இல்லாமையா?
நன்றியா.
சரிப்பா, போயிட்டு வாங்க.
நன்றியா, நன்றி.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. கணேசா, இந்த நிலைமையில நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்தா என்னையா நினைக்கும்?
என்னய்யா? என்ன நினச்சி என்ன பண்ணுறது? என்ன எழுதியிருக்கோ அதானே நடக்கும். என்னய்யா, இருக்க வேலை பார்த்தாலும் இன்னொரு வேலைக்கு போறியா?
இல்லை கணேசா, பயலை காலேஜில் வேற சேர்த்துருக்கேன். வர்ற வருமானம் எப்படி பத்தும்? சரி அதான் சொல்லிட்டு அந்த வேலையும் சேர்த்து பார்க்குறேன். சரி, அது யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கய்யா.
ஏன் தெரிஞ்சா என்னய்யா?
தெரிஞ்சா என் பிள்ளை ரொம்ப சங்கட்டப்படுவேன், அதான் சொன்னேன்.
இப்படிதான் தாய் இல்லா பிள்ளைன்னு நீ ஓவா செல்லம் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பாரு, உன் தலையை ஏறி மிதிச்சு போய்கிட்டே இருக்க போகிறான்.
நிப்பாட்டு கணேசா, உனக்கெல்லாம் பொறாமையா என் பிள்ளைய பார்த்து? என் சக்திக்கு மீறி ஒரு பெரிய பணக்கார காலேஜில் படிக்க வைக்கிறல்ல, அதான் நீங்கள் எல்லாம் இப்படி பேசுறீங்க. நீ வேணா பாரு, அவன் படித்து பெரிய ஆளாகி காரில் வந்து இறங்குவேன். அப்போ வந்து ராசர் என் அண்ணன் மையன், என் தம்பி மையன் சொல்லிட்டு நீங்கள்லாம் வருவீங்கயா.
போதும்பா, நீயும் உன் பிள்ளையும் நல்லா இருங்க, நான் வாரேன்.
டேய் மச்சான் இருடா, இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடுவேன்டா. இல்லைடா, இப்போதான்டா எங்கள் அப்பாட்ட அடை போட்டிருக்கேன், வெயிட் பண்ணுறேன், வந்துடுவேன்டா. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. டேய் டேய் எங்கள் அப்பாடா, அப்புறமா கூப்பிட்றேன்டா.
ராசோதரா ராசோதரா, ஏதோ புஸ்தகம் வாங்கணும்னு 500 ரூபா கேட்டில்ல, இந்தாயா.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா, போய்ட்டுறேன்.
ஐயா, அப்பாக்கு குடிக்க தண்ணி மோரியா.
இந்தாங்கப்பா.
அப்புறம்யா ஒரு முக்கியமான விஷயம். ஊர்க்காரங்க எல்லாம் உன் மேல ஒரு கண்ணாவே இருக்காங்க. நீ எப்படியாச்சும் படிச்சு பெரிய ஆளாகி கோட் ஷூட் போட்டு வந்து நம்ம சாதி சனம் முன்னாடி டஸ்ஸு உசுன்னு இங்கிலீஷில் நாலு வார்த்தை பேசணும். அன்னைக்கே உங்க அப்பன் உசுறு போனாலும் சந்தோஷம்தான். போயிட்டு வாயா, போயிட்டு வா.
சரிங்கப்பா, போய்ட்டுறேன். டேய் இருடா, என்கிட்ட 500 ரூவா இருக்குடா, இன்னைக்கு ஏன் ட்ரீட்டு. நாலுண்ணே வாங்கடா போகலாம்.
சரி, ஏடா பண்ற?
கழுவுறேன், சும்மாவா கழுவுறேன்? சம்பளம் வாங்குறான்ல. படம் சூப்பர்ல.
ஆமாடா, வேற லெவல்,
ஆமாண்டா ஆமாண்டா
வெற்றி மாறனா வெற்றி மாறன் தான்டா.
செம்மையாக பண்ணியிருந்தாங்க.
ஆமாண்டா, வேற லெவல்ரா.
சரிடா, நான் பாத்ரூம் போயிட்டேன், நீங்கள் 3 பேரும் வண்டி எடுத்து வைங்க போங்க.
சரி வேமா வா.
நிஜமே நீ வலியா, உனை அறியாதிருந்தது பிழையா? கணமே நீ கணமாய் ஆக நானும் காரணமா? இறைவன் யார் இறைவன் என ஈன்றவனே நீதானோ? சிறுவன் நான் சிறுவன் சிறு தவறை செய்தேனோ? குறையாத நிறையாய் என் வாழ்வில் அதை நீ தந்தாலும் மகனாகிய நானோ அதை ஏனோ மறந்தே.
ஐயா.
சொல்லிட்டேன்ல ஆறுமுகம், நீ கிளம்பு ஆறுமுகம்.
ஐயா.
இதான் மாச கடைசியில பாத்துக்கலாம்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? போ. ஆறுமுகம், ஆறுமுகம்,
ஐயா,
ஏதோ புள்ள படிப்பு செலவுன்னு சொல்லிட்ட, அதனால தாரேன். இந்தா
ரொம்ப நன்றிங்க ஐயா.
போயிட்டு வா.